சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை 1 பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை 5 மணிக்குள், அதாவது 4லேருந்து 5 மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை 1ஆம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த 6 மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள், வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை 1ஆம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு உண்டான இந்த சூரிய பயிற்சி பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஜனவரி மாதம் 2024 நடக்கக்கூடிய இந்த சூரிய பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் அவருக்கு 10ஆம் பாவத்திற்கு அதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா சூரிய பகவான். அவர் 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தோம்னா தயால குணம், இலகிய மனம் கொண்டவர்கள், ஒரு குழந்தை வளர்ப்பதிலே மிகுந்த கண்டிப்புடன் வளர்க்கக்கூடியவர்கள், தியாகம் செய்வதிலே பலவிதமான விஷயங்களையும் தியாகம் செய்வதாக இருந்தாலும் அதை கடந்து வருவதாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிகர் விருச்சிக ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த சூரிய பகவான் 3ஆம் பாவத்தில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். ஏன் என்றால் 10ஆம் அதிபதியாக இருந்து 3ஆம் பாவத்தில் வருவதனால ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுகின்றது. சகோதர சகோதரியிடம் தேவையற்ற பிரச்சனைகள் இருந்தால் அவைகள்லாம் நிவர்த்தி அடைந்து சுமூகமான முறையிலே சகோதர சகோதரி உறவுகள் அமைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி குரு பகவான் தங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே பல நன்மைகள் ஏற்படுகின்றது. இதில் ஒரு குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சேர்த்து சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா அவர் செவ்வாய் பகவான். அவர் தான் வந்து 6ஆம் பாவத்திற்கும் அதிபதி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. 6ஆம் பாவாதிபதியும் உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் பாவத்தில் வருகிறார். 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதற்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான், அவர் 6ஆம் பாவத்திலே போகின்றார். இதனாலே ஒரு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேரு. இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் அமைகின்றபடியினாலே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 2-6ங்கிற ஒரு அமைப்பு. பொருளாதார உயர்வு அடைவதாக இருந்தாலும் கடின உழைப்பு உழைக்கின்றேன், அந்த உழைப்பிற்கு ஏற்றாற்போல் ஊதியம் உயரவில்லை என்று இயங்குபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஊதிய உயர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உருவாகின்றது. நேரம், அதிகமான நேரம் நான் வந்து உடல் உழைப்பை செய்கிறேன், நான் வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கான சம்பளம் எப்போதுதான் உயரும் என்று இயங்குபவர்களாக இருந்தாலும் சம்பள உயர்வு ஏற்படுகிறது இரண்டாம் பாவம் வலிமை அடைவதனால. அதே மாதிரி வந்து 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் செல்கின்றபடியினாலே வெகு நாட்களாக பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு சென்றிருப்பது அல்லது வேலை நிமித்தமாக வெளி மாநிலம் வெளி இடத்துல இருந்தது மூலமாக பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி திருமணம் ஆகவில்லை, திருமணம் நடைபெறவே இல்லை, எப்போதுதான் திருமணம் நடைபெறும் என்று ஏக்கத்துடன் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்திலே தை மாதம் பார்த்தீங்கன்னாலே பொதுவாக திருமண சீசன் சொல்லுவாங்க. அப்படியான திருமண காலங்கள் வெகுவாக கைகூடுவதற்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் உருவாக்கின்றது. அதில் சிறப்பு எண்ணூர் என்ன அப்படின்னா, உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதியாக இருப்பவர் வந்து உங்களுக்கு பல விதமான தடைகளை தரக்கூடியவர் புத பகவான். அந்த புத பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 2ல் இருக்கார். அதனால திருமணம் சுமூகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. அதே புத பகவான் ஜனவரி மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 3ஆம் பாவத்திற்கு மாறுகிறார். அதனால புதிய மாற்றங்கள், திருமண தடையிலிருந்து நிவர்த்தி ஆகியவைகளை புதன் பகவானை வழங்குகிறார். அதனால உங்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும், ஒரு தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும், புதிய செயலிலே ஈடுபட வேண்டும் என்று இயங்குபவர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல விஷயமே தருகிறது. குறிப்பாக இந்த மாதத்திலே நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனையில இருந்த போதிலும் அவர் வந்து குறிப்பாக சொல்லணும்னா 5ஆம் அதிபதி. அதனால வந்து உங்களுடைய மேல் அதிகாரி, சக ஊழியர்கள் அவர்களுடைய உறவு முறையிலே கவனத்துடன் இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் இந்த மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமையில வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். பஞ்சமி திதி, அந்த திதி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வாராகி அம்மனுக்கு. அப்படியான அந்த வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியிலே வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி எதுவாக இருந்தாலும் அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. பஞ்சமி திதி பிரியாய நமஹா அப்படின்னு வாராகி அம்மனினுடைய அஷ்டோத்தரத்தில் வரும். அப்படியாக அந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்தாலே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி மட்டுமல்ல, பொதுவாகவே பலவிதமான நன்மைகளை அவர்களுக்கு வழங்கும். சிவாய நமக. இப்படியாக 12 ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது டிவோட்டி நேஷன் தமிழ் என்பது அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.